Rowthram புதுயுகத்தின் போர்க்குரல்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய தினம் நின்று பேசிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய ரயில் நிலையம் அருகாமையிலும் ஜிஹெச் ஜிஹெச் போகக்கூடிய இடத்துலையும் அந்த இடத்துல கந்தன் பூங்கா அப்படிங்கிறதான் இந்த இடம். இந்த இடம் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து புதர் மண்டி இருக்கக்கூடிய இடமாகவும் குப்பைகளை பிரதானமாக கொட்டக்கூடிய இடமாகவும் குடிகாரர்கள் வந்து இங்கே குடிச்சிட்டு பாட்டில்களை போட்டுட்டு அந்த குப்பைகளை போட்டுக்கூடிய இடமா இருக்கு. ஆனால் அதுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அங்கன்வாடி இருக்கு. இந்த அங்கன்வாடியில கிட்டத்தட்ட நான்கு சென்டர்ல இருக்கக்கூடிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. குறிப்பா இந்த அங்கன்வாடியில வந்து யாரெல்லாம் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னா மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ் கீழே இருக்கிறவங்க எல்லாம் வந்து இங்க படிப்பாங்க. பணம் இருக்கிறவங்க ப்ரீ ஸ்கூல் அப்படிங்கிற மாதிரி அதிக அளவில் போயிடுவாங்க. பணம் செலவு பண்ண முடியாத மிடில் கிளாஸ்ல மிடில் கிளாஸ் கீழே இருக்கிறவங்க வந்து இந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து பிள்ளைங்களை சேர்த்துட்டு போறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல இங்க வந்து சுகாதார சீர்கேடு அதிக அளவில் இருக்குது. சுத்தி பார்த்தீங்கன்னா குப்பைகள் கொட்டி வச்சிருக்காங்க. மழை காலங்கள்லையும் புதர் மாதிரி இருக்கக்கூடிய காரணத்தினால கொசுக்கள் அதிகமாகுது. ஆஹ் பூரா, அட்டைப்பூச்சி, மரக்கட்டைகள் ஒரு சில தோல்ல பட்டதுன்னா அங்கங்க தடுப்பு தடுப்பா பெருசு பெருசா வீங்கும் பாருங்க. அந்த அளவுக்கு அதெல்லாம் வந்து அதிக அளவுல வந்து இங்க உள்ள வந்து படையெடுத்து வருது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இங்க வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அளவுல இந்த இடம் வந்து திகழ்ந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பிரதான காரணம் என்ன அப்படின்னா இந்த இடத்த வந்து முறையா சுத்தம் பண்ணல, குப்பைகளை கொட்டுறதை வந்து தடுக்கல மாநகராட்சி. இங்க வந்து குடிகாரர்கள் வந்து குடிச்சிட்டு பாட்டில போட்டுட்டு போறாங்க, உடச்சிட்டு போறாங்க. அந்த குப்பைகள்லாம் இங்க இருக்கு, அதை வந்து மாநகராட்சி தடுக்கல. இங்க என்ன ஒரு கேள்வினா இந்த இடத்தையே வந்து மாநகராட்சி நிர்வாகம் வந்து அவலட்சணமா சுத்தம் செய்யாம இங்க சுகாதார சீர்கேட்டை உருவாக்கி இங்க படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு வந்து நோய் தொற்று அபாயம், டெங்கு, மலேரியா போன்ற நோய் தொற்று அபாயங்கள் வந்து வரக்கூடிய அளவுக்கு இந்த இடம் வந்து சுத்தம் இல்லாம அசுத்தமா குப்பைகள் கொட்டி போய் நாற்றம் எடுத்து இருக்கு. இங்க நாம நின்று கூட பேச முடியல. ஒவ்வொரு கொசுவும் ஈ மாதிரி இருக்கு, அது கடிக்கிறது வந்து அந்த அளவுக்கு இருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அங்க இருக்கக்கூடிய பணி செய்யறவங்க பணியாளர்களுக்கும் வந்து நோய் தொற்று அபாயம் வந்து அதிக அளவுல இருக்கு. பொதுவாகவே மாநகராட்சி நிர்வாகம், kanchipuram மாநகராட்சி நிர்வாகம் வந்து நிர்வாக சீர்கேட்டுக்கு பெயர் பெற்றது. இந்த பூங்காவே வந்து புதர் மண்டியும் குப்பைகள் கொட்டியும் குடிகாரர்கள் வந்து குடிக்கிறதுக்காகவும் இந்த இடத்த வந்து மாநகராட்சி நிர்வாகம் இப்படி வந்து பராமரிக்கிறது வந்து ரொம்ப மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஆகையால இந்த அங்கன்வாடியில படிக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்களுடைய பெற்றோர்கள் சார்பாக நாங்க முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால் இந்த இடத்த உடனடியா புதர் மண்டி இருக்கக்கூடிய இடங்களை வந்து சரியான முறையில சுத்தம் செய்து குப்பைகளை வந்து வாரி இதுக்கப்புறம் இந்த இடத்துல குப்பைகள் கொட்டுறதை வந்து தடுத்து, அதே போல இந்த இடத்துல வந்து சீலிங்ல அந்த பில்டிங்கோட சீலிங்ல மழை பெஞ்சுதுன்னா தண்ணி ஊறி ஊறி உள்ளேயும் ஒழுகுதுன்றாங்க. ஸோ அதையெல்லாம் சரி செய்து இந்த பிள்ளைங்களோட பாதுகாப்பை உறுதி செய்தியும் நோய் தொற்று அபாயங்கள்ல இருந்து அவங்கள விடுவிச்சு நல்லதொரு சேவை வழங்கணும்னு சொல்லி இந்த தருணத்துல வந்து பெற்றோர்கள் சார்பாகவும் அந்த குழந்தைகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.